ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ramyoga மகிழன், மஞ்சு, வைஷு எல்லாருமே இருக்கோம்.
மஞ்சு.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து நம்ம ஊர் திருவிழா நேற்று வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க, சூப்பராக இருந்துச்சு வீடியோ, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு என்ன Function அப்படின்னு மஞ்சு சொல்லுவாங்க.
இன்னைக்கு வந்து மஞ்சள் தண்ணி விளையாட்டு. அதுக்காக நாங்கள் மஞ்சள் மஞ்சள்னு கிளம்பிட்டோம். முதல்லயே நாங்கள் மஞ்சள் விளையாண்டுட்டோம். இது வந்து திருப்பி கோயிலுக்கு போகிறதுக்காக ஃப்ரெஷ்ஷாக கிளம்பியிருக்கோம். இது வந்து ஒரே நாளில் ரெடி பண்ணி, ஆமாம் எல்லாம் பண்ணி பண்ணி கிளம்பிட்டோம் ஒரு வழியாக.
ஆர்டர் பண்ணி எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி ஒரு வழியாக கிளம்பி
இப்போ வேலனையும் தூக்கிட்டு மயிலனையும் தூக்கிட்டு, மயிலை வந்து குளிச்சிருக்காரு அவர் மஞ்சள்லையே, ராமன் அதுக்கு மேலே முங்கியிருக்காரு.
மஞ்சள்ல குளிச்சு போது மிஸ் பண்ணாம பாருங்க.
போகலாம் பாருங்க,
நம்ம சேனல்ல புதுசா யாராச்சும் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படி பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்து ஒரே மாதிரி சேலை கட்ட போறோம்.
எவ்வளவு
ஆயிரத்தி இரநூறுவா.
கூட வந்துருச்சே.
எல்லாம் அந்த அது ரெண்டு சேலையை நானூறுரூவா வந்துருச்சுல்ல. ஓ, இதுவே முந்நூறுரூவா வருது. பயோவாஷ் செட் யாருக்கு? உங்கள் ஜூனியருக்கா? அவருக்கு அவங்க ஜூனியருக்கா? சூப்பரான.
சார் வந்து தூங்கிக்கிருக்கார், நல்லா கண்ணை மூடிக்கொண்டு தூங்கிக்கிருக்கிறார். இங்கே ஒரு மேடம் என்ன பண்ணிக்கிருக்காங்கன்னா, எங்களுக்கு பூ கட்டிக்கிருக்காங்க.
எங்களுக்கு இல்லை, எங்க அண்ணிக்காக.
ம்
எங்க அண்ணி வந்து ஒரிஜினல் ஃப்ளவர் வச்சா அழகா இருக்கு அப்படின்னு நீங்க எல்லாம் சொல்றதுனால கஷ்டப்பட்டு கட்டிட்டு இருக்கேன்.
ஆ
என் மகனை கஷ்டப்பட்டு தூங்க வச்சு
பார்த்தீங்களா, அன்னிக்காக வந்து என் நாத்தனார் கட்டுறாங்க.
தெரிஞ்சுக்கோங்க, எல்லா எல்லாத்துக்காகவும் கிடைக்காது இது, உங்களுக்காக தான் இதை பண்றேன்.
எல்லாரும் வந்து உங்களுக்காக தான் நான் இதை பண்ணுறேனே. ம்
இன்னொன்னு எங்க அண்ணிக்காக இப்படி பண்றேன். எந்த நாத்தனாராவது இப்படி பண்ணுவாங்களா? ஆனா எங்க அண்ணிக்காக நான் பண்றேன்.
சரி சொல்லு சொல்லு. இதுதான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெரிய உருட்டு.
உருட்டா பாருங்களேன், கஷ்டப்பட்டு கட்டுற பெரிய ஊர் தான்.
நல்ல ஒரு மல்லி.
இது எதுக்காக அப்படின்னா
நேற்று வந்து பிச்சி பூ வச்சேன்னா அது என்ன பூ? முல்லை பூவா நேற்று வச்சிருந்தது?
முல்லைப்பூவு, இன்னைக்கு வந்து மல்லிகை பூவு.
நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அக்கா அது பிச்சி பூ இல்லைக்கா முல்லை பூக்கா, நீங்கள் பிச்சி பூன்னு சொல்லிட்டீங்கக்கா அப்படின்னு.
அது நம்ம ஊர் பாஷை பிச்சி பூ.
ஆமா, முல்லைப்பூ அது.
இன்னைக்கு வந்து எல்லாரும் நிறைய பேர் மல்லிகைப்பூ வைக்க சொல்லியிருந்தீங்கனால மல்லிகைப்பூ வைக்கிறேன்.
அதுக்காக கட்டியா உருண்டையா அழகா கட்டிக்கிட்டு இருக்கேன்.
பார்ப்போம், நான் வச்சு காமிக்கும்போது அழகாக இருக்கான்னு சொல்லுங்கள். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலாக நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நாங்கள் சாரீ கட்ட போகிறோம்.
ஒரு
நாங்கள் ரொம்ப நாள் ஆச்சு கட்டினதே இல்லை தானே, இது வரைய கட்டியிருக்கோமா? அந்த முன்னாடி கட்டினோம்.
கட்டியிருக்கோம். அது அப்ப கல்யாணம், அதுல வீடியோ எல்லாம் போடல. ஸோ இன்னைக்கு நிறைய
ஆமாம், அவ்வளோ.
மூணு பேர் யோகா, அருள்
ஷார்ட்ஸும் எடுப்போம்.
ஆ
அருள் நீ மூணு பேர்.
அதான் அது அப்ப அந்த கல்யாணத்தப்ப
ஆ மூணு பேர் நம்ம இப்போ ரீசெண்டாக கோயிலில் இருந்தோம்ல ஒரே மாதிரி.
அது ஒரு ஆள் பூர்விகா.
இப்ப எடுத்திருந்தோமோ மறந்துட்டோங்க, சாரி.
அது வந்து மூணு பேர், ரெண்டு பேர் இருந்தது வந்து முன்னாடி எடுத்தது.
இப்ப வந்து மூணு பேர் இருந்து எடுத்தோம்.
இப்போ வந்து இப்போ மூணு பேர் எடுத்து இப்போ.
நிறைய வரும். இன்னைக்கு வந்து ஷார்ட்ஸ் எல்லாம் வரும், ட்ரெண்டிங் சாங்லாம் வரும்.
ஆனால் திருநெல்வேலியில இல்லை, அதனால தெரியல எனக்கு.
அப்ப பண்ணலாம், டான்ஸ் ஆடலாம்னு நினைச்சிருக்கோம். பட் எனக்கு வராது. என் மகளும் எங்க அண்ணி நல்லா ஆடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம்,
பார்க்கலாம்.
சரி ஓகே. இன்றைக்கி வந்து நிறையா நல்லா ஜாலியான மூமெண்ட்லாம் நடக்கும். இன்றைக்கி என்ன Function சொல்லிடு?
இன்னைக்கு வந்து மஞ்சள் நீராட்டு விழா அப்படின்னா ஆஹா நீராட்டு
மஞ்சள் நீர் அது உன் மகளுக்கு தான் வைக்கணும்.
இல்ல இல்ல அது என்ன சொல்ல, மஞ்சள் தண்ணி இந்த
ம அது மஞ்சள் தண்ணி ஊத்துறது எதுக்கு,
மஞ்சளா
ஆஹ் மாமன் மாமமே அப்படின்னு சொல்லி மாதிரி ஒரு Function நடக்க போகுது இன்னைக்கு.
மாவ மச்சான் உறவு முறை இருக்கு அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல.
ஸோ நான் இன்னைக்கு கொடிக்கிழமையில இருக்க முடியாம இங்க வந்து இருக்கேன்.
இன்னைக்கு எல்லாரும் மஞ்சள் மஞ்சேன்னு இருப்போம்.
ஆமா, ஈவினிங் நம்ம பார்க்கலாம் கொடிக்கிழமை போயிட்டு.
ஆமாம், இன்றைக்கி நிறையா ஃபன்ஸ்லாம் இருக்குது, பார்க்கலாம் தொடர்ந்து. நாங்கள் ஊருக்கு இன்னைக்கு கிளம்புறதான் பிளானிங் இருந்துச்சு. மஞ்சள் தண்ணினால நம்ம நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி மாற்றிட்டோம் பிளானை.
இன்னைக்கு இது வந்து அப்பா வீட்டுக்காரர், ஸோ அதனால அண்ணன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கோயிலில் தான் இருக்கேன்.
ஃபுல் அண்ட் ஃபுல் ராமே அங்கே தான் இருக்கேன் இப்போ.
நாங்கள் தான் வீட்டில் கும்பரச்சை போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
அதனால நாங்கள் சா ஈவினிங் கிளம்பிட்டு உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்துட்டே இருக்கோம்.
ஒன் பை ஒன்னாக வீடியோ வரும் உங்களுக்கு தொடர்ந்து.
நடந்து போகிறது, டான்ஸ் ஆடுறது எல்லாமே வரும். நாங்களும் ஆடுவோம். பட் இன்னைக்கு இந்த வட்டம் வேலன் இருக்கனால ஆட முடியல. போன வட்டம் நல்லா என்ஜாய் பண்ணோம்.
ஆ ஃபோட்டோ நீங்கள் டான்ஸ் ஆடினீங்களாக்கும்?
அடுத்த ஆமாம், நான் எங்கள் குழந்தை முன்னாடி லட்சுமி அக்கான்னு ஒரு அக்காலாம் செமையாக டான்ஸ் ஆடினோம்.
ஆ
ஸோ நெக்ஸ்ட் இயர் கலக்கிப்படுவோம். இந்த இயர் வந்து கொஞ்சம் அடக்கியே போவோம்.
அடக்க உடக்கமாக இருக்கணும்.
ஆமாம்
ஆமாம், உள்ளே வந்து மகி என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு வரேன் இருங்க. மகி வந்து ஃபோன் நோண்டிக்கிருக்கேன் அமனக்குண்டியா. சரி ஓகே, தொடர்ந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், என்ஜாயபுளாக இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே
நாங்கள் விளையாண்டாலும் திட்டிய, பிள்ளைய விளையாண்டாலும் திட்டிய.
மகி, ஏன்னா மகிக்கு ஒன்னையும் காணா.
இருக்கு மருமகளை மருமகளை இரு, கொஞ்சம் நான் பூசிக்கிறேன். நீ வா, நீ வா, நீ தான் நல்லா பூசுவ. கண்ணில் போடல, கண்ணில் போடல. அந்த மாதிரி தண்ணி விடுவேன்.
மைக்கு மைக்கு பூசு வயசு, மைக்கு மண்டையில இருக்கு ஒரு மைக்கு, மைக்கு பூசி விடு, பூசி விடு, பூசி விடு, பூசி விடு, பூசி விடு, விடாத விடாத.
எங்க அண்ணி வீட்டுக்கு வந்ததும் அப்பி விட்டனர். இன்னும் நாங்க கிளம்பவே இல்லை, இனிதான் கிளம்பணும்.
மஞ்சள் பூசிட்டாங்க.
ஆசைக்கு பூ ஆசைக்கு பூசிக்கிட்டாச்சு.
அவங்க எங்கேயோ போய் பிடிக்க போறாங்க.
இந்த அதை ஆடிக்கிட்டு இருக்கு.
எல்லாத்தையும் பூசிட்டான். இங்க பாருங்க, ராமர் பூசி வைக்கிறத பாரு அவருக்கு.
நல்லா இருக்கு. என் மக தான் அழகா தலையெல்லாம் பூசிக்கிட்டு இருக்கான்.
பூசி விடுவோம்.
குடிக்கவும் இல்லை. இது
இந்தா இந்தாடா.
மகி அத்தைக்கு பூசு, அத்தைக்கு பூசு, அத்தைக்கு பூசுடா மகி.
அத்தை பூசு, சும்மா பூசு, அங்கே பூசுடா.
குனில மகி பூசி விடு.
இந்த பூசு. ஏ அவ்வளோ ஒரு சந்தோஷம் பாரு.
நீங்க ஒரே சேம் சாரி.
கிளம்பிட்டோம், கோயிலுக்கு போக போறோம். என்னுடைய கணவர் வந்து மஞ்சள்
மஞ்சள்ல குளிச்சுட்டு வந்துட்டாங்க.
குளிச்சுட்டு வந்திருக்காரு. குளிச்சுட்டு வந்திருக்காரு.
நீங்க வந்து ஒரு வேற லெவல். நாங்க எங்களோட அவுட்ஃபிட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருக்கா?
இது வந்து இப்போ ஒரே நாள்ல எடுத்து ஒரே இதா ரெடி பண்ணி அர்ஜென்ட்டா வாங்கியிருக்கோம்.
ஒரே நாள்ல பிளவுஸ் தச்சு எல்லாமே ஒரே நாள்ல பண்ணோம்.
எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க, நல்லா இருக்கான்னு.
ஏய், என்னடா வந்த மேல தங்கா?
அதான் இங்க என்னமோ உருட்டிக்கிட்டு இருக்கு ஒண்ணு. நாங்க கிளம்பி போ. இதான் எங்க அண்ணன். டுடே வந்து இது எங்க அண்ணன் ஸ்பெஷல்.
ஹாய்,
அவசரமா எடுத்து தச்சு.
ராமன் தான் எடுத்து கொடுத்தாங்க ரெண்டு பேத்துக்குமே.
ஆமா, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குல்ல வீடியோக்கு?
வீடியோக்கு சூப்பரா இருக்கு கலர்.
சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு.
ஓய் வயசு நீனு வா. என் மகன் பாருங்க, எல்லோ லவ்வா இருக்கு. ஒடியாங்க ஒடியாங்க,
அவன் முடிச்சுட்டான், அவன் குளிச்சுட்டான், கோயிலுக்கு போறத கிளம்பிட்டான்.
எல்லாத்துலயும் போவோம். செருப்பு எடுத்துக்கோங்க. வாங்க கிளம்பியாச்சு, போலாமா?
நல்லா மேக்கப் போட்டு வந்தோம். இங்க பாருங்க சேலையெல்லாம்.
பச்சை பச்சையா ஊத்தி விட்டாங்க. என்னத்தை ஊத்துனான்னு தெரியல, கலர் பொடியா இருக்கு போல. அதனால பின்னாடி வந்துட்டோம் நாங்க. கார்ல போகலாம்.
இங்க பாருங்க, என் மூஞ்சில தெரியுதா?
புள்ளி புள்ளியா அழகா இருக்குமே. நடந்து போய்கிட்டே இருக்கோம்.
போய்கிட்டே தான் இருக்கும்.
ஆமா, காரு எங்களை தாண்டி போயிருச்சு.
கோயிலுக்கு வந்துட்டோம்.
அனைத்து பட்டவர்களும் இளைஞர்களும் ஊர் பொதுமக்களும் திரைப்பட வில்லிசை கலா ரசிக பெருமக்களும் தவறாது கலந்து கொண்டு அனைத்து துறை சார்பாக மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றோம்.
கோயிலுக்குள்ள வந்துட்டோம்.
மின்னலூர் கலை அரங்கில் அரங்கம் அதிரும் அளவிற்கு வருக வருக, அம்மன் பெருக பெருக என உங்களை இன்முகத்துடன் இனிதே வரவேற்பது சேவைகலைஞர்கள், சேவைகளை இளைஞர்கள்.
மஞ்சு
இன்னைக்கு ஒரு வழியா பண்ணி அண்ணிய குளியாட்டி நனைச்சு ராமன் பொண்டாட்டியான்னு கேட்டு பண்ணிட்டாங்க. நல்லா செமையா இருக்கு. நல்லா
இந்த மஞ்சள் புடவைக்கு இந்த மஞ்சளுக்கும் அவ்வளவு அழகா இருக்குல்ல.
ஆ நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு வீடியோவுக்கு. என் மகன் சூப்பரா இருக்கா.
இங்க
ஆ அப்பி விட்டாங்க.
ஆத்தா தாயே. இன்னும் எல்லாம் டான்ஸ் ஆடுறாங்களா? சாமி ஆடுறாங்களா?
சாமி ஆடுறாங்க.
சாமி ஆடுறாங்களா?
இந்த கொட்டை அடிச்சா எல்லாத்துக்கும் வரும். இன்னும் கூட்டம் வரல, இனிதான் வரும் போல.
இப்ப மஞ்சு சாமி ஆட போகுது. சாமி ஆடு மஞ்சு, சும்மா ஆடு மஞ்சு.
அப்புறம் ஆடுவோம்.
இப்ப ஆக்சுவலி என்னையே தான் வந்து சாமி வந்த மாதிரி ஆக்கிட்டாங்க.
நாங்க சாமி ஆட போறோம், ரெடி ஆயிட்டோம்.
நானே இப்ப சாமி ஆட போறேன். அப்படிதான் இருக்கு. துளிர் அடிச்ச மாதிரி இருக்கு எல்லாரும் சேர்ந்து.
பேய் ஓட்டிட்டாங்க. கோவில் வந்து Function முடிஞ்சிச்சுட்டு வீட்டுக்கு போகலான்னு கிளம்புனாங்க. பாருங்க என்ன ஒரு அலங்கோலம். இதெல்லாம் என்னன்னா மச்சாங்க மாமாக்கா விளையாடல, மாமனார்கள் தான் விளையாடுறாங்க.
மாமனார்கள் தான் என்னை எல்லாரும் கொட்டி விட்டு
மனோஜ் அப்பா வந்து மஞ்சளை தெளிச்சாரு. இப்ப வந்து எங்க சின்ன மாமனார் அப்பாவோட தம்பி செல்வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து
சின்ன மாமனாரு தம்பி இங்க பாருங்க கொட்டி அவர் பங்குக்கு அவர் கொஞ்சம் கொட்டிட்டு போயிட்டாரு.
கடைசியா நிறைவேற்றிட்டு போயிட்டாரு. எல்லாம் அப்படியே ஐநூறு ஓவாக்கு சேலை வாங்கி எல்லாம் மஞ்சள் ஆயிடுச்சு. இதுல எங்க அம்மா புது சேலை கட்டி அது மட்டும் தான் ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
மஞ்சள் ஃப்ரெஷ்ஷா இருக்காங்க. என்னோட பிள்ளை இருக்கிறதுனால இன்னைக்கு எனக்கு இன்னைக்கு எனக்கு எல்லோ கலர் சேலை பிங்க் கலரா மாறிக்கிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா.
வேலனை வச்சு எங்க அம்மா தப்பிச்சிருச்சு. நிறைவு பகுதியா எங்க சித்தப்பா நிறைவேற்றி வைத்து விட்டார்.
கடவுள் பாதி, மிருகம் பாதி, ரோஸ் பாதி, மஞ்சள் பாதி ஆயிட்டு.
நல்லா இருக்கு, என்ஜாய்ஃபுல்லா இருக்கு.
இது எடுக்கிற ரெண்டு நாள் ஆயிரும் போல. நான் குளிச்சுக்கிட்டே இருக்கணும் போல. இதுக்கு உட்காந்து
தலையிலயும் அவ்வளவு இருக்கு.
இங்க பாருங்க, தலையை காமியே.
சரி, வெள்ளை பூவெல்லாம் கலர் பூவா மாறிடுச்சு. இப்ப நம்ம வீட்டுக்கு போலாம். எங்க வீட்டுக்காரர் கூப்பிட வந்துட்டாரு. அண்ணனை காணோம், தேடி கண்டுபிடிச்சு
அங்க பாருங்க அண்ணனை. திருப்பி காமிங்க. இது வேற பாருங்க அண்ணனை. அண்ணனான்ற மாதிரியே தெரியல.
அண்ணன் தானா என் வீட்டுக்காரன்னு கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்கு. நான் எங்க அண்ணனை தேடி கண்டுபிடிக்கணும்.
பஞ்சுக்கு பப்பி விட்டார்கள்.
இந்த ஆடு எங்க பையன் இந்த ஆடை வராம இதான் எங்க செல்வ சித்தப்பா, யோகாக்கோட சின்ன மாமனார் மாமியார்.
இவர்தான் என் மேல கலர் பூசி விட்டாரு.
இவனாருங்க இவனாரு அது ஆட மாட்டேன்.
எங்க இருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு சவுண்டு கேக்குதான்னு தெரியல. கோவில்ல இருக்கோம், உட்காந்துருக்கோம். இன்னைக்கு ஒரு வேற லெவல் என்ஜாய்மெண்டா இருந்துச்சு. எனக்கு இது புதுசு, இந்த மாதிரி நான் பண்ணதில்லை எந்த ஊர்ல. நல்லா இருந்துச்சு, ஜாலியா இருந்துச்சு. என் மூஞ்சிய பாருங்கன்னு சொல்லு. அம்மா மூஞ்சிய பாருங்க. தாத்தா சிண்டு அப்பா, சிண்டு அப்பா, சிண்டு அப்பா இருக்கார்ல, சிண்டு அப்பா நம்ம தாத்தா இல்ல, சிண்டு அப்பாடா, சிண்டு அப்பா இருக்கார்ல, அவர் தான்ப்பா பூச. சிண்டு அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து பூசிட்டாங்க. சிண்டை போய் அடிப்போம் நம்ம. சிண்டு வரலப்பா, நம்ம வீட்டுக்கு நாளைக்கு போயிருவோம். போய் சிண்டை போய் அடிப்போம். சூப்பரா இருந்துச்சுன்னு சொல்லு.
நல்லா ஆடணும்.
நான் டான்ஸ் ஆடினேன்னு சொல்லு.
விளையாடுவோம்.
கொண்டா கொண்டா இந்த சொருவிடு. ஆ சொருவிடு. இந்தா சொருவிட்டு இந்தா.
அவன் இதான் திங்கிறான். அங்க வரு.
இதான் திங்கிற காலிஃபிளவர்.
ஐயோ, ஆட்டத்தை பாத்தீங்களா?
ஆட்டை இப்பதான் தேட
பாதி புடவையெல்லாம் அவுந்துருச்சு.
வேகமா ஊத்துறதுக்கு வேகமா வந்துட்டாங்க.
என்ன அங்கிட்டு போதுங்க, பின்னாடி பாதி பாதி அவங்க வந்து போயிருவாங்க வெளியில. அப்பா எல்லாருக்கும் எப்படி ஜாப் அதானே.
<laughs>
அவர் எங்க
இருக்காரா?
மஞ்சு ஒரு குழவை போடுவாங்க பாருங்க. குழவை போடுங்க மஞ்சு.
இப்ப தனியா எப்படி போடுறது? கோரஸ் இருந்தா
சும்மா போடு, கோரஸா போடுவ.
இருங்க, இந்த எங்க ஆளுங்க வரட்டும். எங்க அக்கா வருங்க, எங்க காணவே.
விழுந்துராம. மண்டையெல்லாம் எப்ப கழுவுறதுன்னு தெரியலையே.
இந்த தண்ணி
அம்மா வார இரு, அப்பா வந்துருவாரு இப்ப.
போடலாம் உங்களுக்கு அத்துட்டானுங்க. நான் எடுத்து அவுத்து கொண்டு வந்தேன்.
இழுக்காத இழுக்காத.
முப்பரமாக பார்த்து கொண்டிருக்கிறோம் கூட்டங்களை.
என்ன வீடியோ எடு. பாய் சொல்றா. என்னடா மங்கள
அப்பாவையும் ராமனையும் போட்டு சின்னம்மா போட்டு மைய பெருசா போட்டா
இதுதான் யூடியூபுக்கு. செம்ம பெரிய கட்டோட்டம் வச்சிருக்காங்க பசங்க. சிண்டோட ஏற்பாடு எங்களுக்கு எதுவுமே தெரியாது. வந்தோடனே சரியான ஷாக்கிங் எங்களுக்கு. சிண்டு மனோஜெல்லாம் சேர்ந்து வச்சிருக்காங்க. ராமனை பாருங்க, எத் எவ்வளோ நேரம் சென்று வந்திருக்காங்க. இங்கே பாரு, எனக்கு யார் யார் பூசியிருக்காங்கன்னு தெரியுமா?
யார் யாரு?
எல்லாம் மாமே மச்சா பூசுவாங்க. எனக்கு எல்லாம் மாமனார் தான் பூசுனாங்க.
எந்த மாமனாரு?
சின்ன மாமனாரு செல்வா மாமனாரு செல்வா
சின்ன
செல்வாவா?
மாமனாரு நிறைவேற்றி வச்சுட்டு போயிட்டாரு.
சரி, அடுத்து
அங்க வாசு மகேசு அதென்ன மகேஷ் அப்பா அவர் வந்து மஞ்சத்தூள் வரையிலே
மன மனோஜ் மண்ணை அப்படி
மருமே இல்லை,
நடந்து வரல.
கொட்டிட்டாரா.
மா சிண்ட அப்பா.
சிந்த அப்பா நிறைவேற்றி.
அதே மாதிரி சிண்ட போய் நாங்க அடிப்போம்.
எனக்கு வந்து எங்க ஈஸ்வரத்தை மயன் ராயேஷ் என் மருமையை அபி விட்டுட்டு போயிட்டான்.
ஆமா, மருமகர்
மய முறையும் வேணும், மருமையனும் வேணும்.
எப்படி அப்படி இருக்காங்க. இப்பதான் ராமனை பாத்தீங்கன்னா ஒரு களத்துல இறக்கிட்டு வந்திருக்காரு. உள்ள போய் நட நட நடந்து காலையில இருந்து ஒர்க்கு சாருக்கு சரியான ஒர்க் இன்னைக்கு ஃபுல்லாமே.
முடியல சோப்பா,
அப்படியே ஊருக்கு கிளம்பலான்னு பிளான்ல இருக்கும்.
அப்படியே கிளம்பிடுவேன். இங்கே இங்கே மட்டும் வெறுத்துருக்கோம். எல்லாரும் பேசி வீடியோ மஞ்சள் ஆன் பண்ணவே இல்லை. சரி, நெக்ஸ்ட் வீடியோ ஷாப்பிங் வீடியோ ஒன்று இருக்கு, முடிச்சிடும்.
ஆமா, ஷாப்பிங் வீடியோ இருக்கு இன்னைக்கு. ஒரு தரமான ராமே வந்து இன்னைக்கு டான்ஸ்லாம் ஆடவே இல்லை. எதனால நான் வந்து ஆட வேணாம்னு சொல்லி வச்சிருந்தேன்.
நைட்டு ஊருக்கு போகிறோம்.
நாளைக்கு நைட் ஊருக்கு போகிற, நாளைக்கு நிறைய வேலை இருக்குது. அதனால லைட்டை மறைக்காத, நிறைய வேலை இருக்குது.
இதோட இத இதோட இத
அதனால நாங்கள் வந்து இன்னைக்கு ஆடலை. ராமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஆடாதுன்னு சொல்லி வச்சிருந்தனால ஆடவே இல்லை இன்னைக்கு ஃபுல்லாமே. இப்போ ஊருக்கு போய் நிறைய வேலை இருக்கு. அதுக்கு ஒரு ஷாப்பிங் வீடியோ, பால் காய்ச்சி ஷாப்பிங் வீடியோ தரமாக வந்துட்டே இருக்கு எங்களோட.
வடை, பொங்கல், பூரி எல்லாம் சாப்பிட்றான்.
ஓகே, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே, இதோட
பாய்.
பாய்.